அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு சப்போர்ட்டா இருக்குமா, பிறந்த வீட்டுக்கு சப்போர்ட்டா இருக்குமா, இது வந்து ஜாதகம் மூலியமா பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியும். அது எப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப சூரியனா தந்தை, சந்திரனா தாய், செவ்வாய்னா சகோதரம், குருனா குழந்தை. இது வந்து பங்காளி, பிறந்த வீடு. புகுந்த வீடுனாக்க சுக்கிரன்னா அத்தை, புதன்னா மாமா, சனினா பங்காளி, ராகு கேதுல வந்து தாத்தா பாட்டி. ஓகேங்களா? இப்ப வந்துட்டு புதன், இப்ப லக்னம் வந்துட்டு மிதுன லக்னம், ராசி வந்து துலா ராசி. அப்ப என்னன்னாக்க புதன் வந்து புகுந்த வீடா வருது, சுக்கிரனும் புகுந்த வீடா வருது. அப்ப என்னன்னாக்க அத்தை மாமாக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அது என்னன்னாக்க புகுந்த வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த ஜாதகர்னு அப்படியே ஒரு முடிவு எடுத்துக்கலாம். அதாவது உதாரணத்துக்கு இன்னொன்னையும் பார்க்கலாம். மேச லக்னம், மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அது ரெண்டு என்னன்னா பிறந்த வீட்டுக்கு வருது. சூரியன் செவ்வாய்னாக்க சகோதரம், குருனாக்க குழந்தை. அப்பனாக்க இது பிறந்த வீடு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாக்க அந்த பெண் வந்து எப்பயுமே எங்க அண்ணன் மாதிரி வருமா, எங்க அப்பா மாதிரி வருமா, எங்க வீடு மாதிரி வருமா அப்படின்னு பிறந்த வீட்டோட பு புராணத்தையே அவங்க பாடிட்டு இருப்பாங்க. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.